அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன்.
நீ அதை பத்தி எதுவும் யோசிக்காத, சரியா? நிம்மதியா படுத்து தூங்கு. கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சினாதான் கொஞ்சம் நல்லா இருப்ப. எப்படிடா தூக்கம் வரும் நீயே சொல்லு. மனசு ஃபுல்லா இவங்க பண்ணது தான்டா இருக்கு. சீ.
சந்தோஷ்,
ஆ அண்ணி.
இங்கே பாருப்பா சந்தோஷ், நீ எதை பற்றியும் கவலைப்படாத. கண்டிப்பாக நீ ஆசைப்பட்ட பொண்ணோட தான் உனக்கு கல்யாணம் நடக்கும். அதான் கடவுள் வந்து ஐஷு ரூபத்தில் அனுப்பி உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோ. இதெல்லாம் வந்து ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சதா நினச்சிக்கோ சந்தோஷ். நீ எதை பற்றியும் கவலைப்படாத. இன்னும் ஒரே நாள் தான், நாலா நாளைக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது. அதுக்குள்ளே இந்த தடங்கள்லாம் வருதுன்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று நடக்குது. ஆனால் எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ, புரியுதா? எதையும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காத.
இல்ல அண்ணி, ஐஷுவும் அர்ஜுனும் வந்தனால பரவாயில்ல. அவங்க ரெண்டு பேரும் வராம இருந்திருந்தா கண்டிப்பா காலையில அவங்களுக்கு ஏத்த மாதிரி தானே நீ எல்லாருமே பேசியிருப்பாங்க. எல்லாரும் என்ன தப்பா தானே நீ நினைச்சிருப்பாங்க. அது நினைச்சாதான் நீ ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு. டேய் சும்மா சும்மா அதையே சொல்லிட்டு இருக்காதடா.
அட என்ன சந்தோஷ் தம்பி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? யார் எது சொன்னாலும் நாங்கள் நம்பிடுவோமா? உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா சொல்லுங்கள். ஐயோ, அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. இந்தாங்க, நான் பாருங்கள் உங்களுக்கு சூடாக இஞ்சி தட்டி போட்டு டீ கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் குடிச்சிங்கன்னா ஒரு மாதிரி தலை சுற்றுறது தலைவலிலாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்தாங்க குடிங்க.
ஆ ரொம்ப thanks அண்ணி. இருந்தாலும் எனக்கும் அம்மா அப்பாலாம் இருந்திருந்தா இவங்க இந்த மாதிரிலாம் நடந்திருக்க முடியாதுல்ல அண்ணி.
இங்கே பாரு சந்தோஷ், சும்மா உனக்கு அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காத. ஏன் உனக்கு நாங்களாம் இல்லையா? இனிமே நீ கல்யாணத்துக்கு அப்புறமும் இங்கே தான் இருக்க. நான் மாமா கிட்ட பேசிக்கிறேன். உன்னை எப்படி அங்கே அனுப்புறாருன்னு நான் பார்க்குறேன். சீ, அவள் இவ்வளோ கேவலமான பொம்பளையா இருக்கா, அவகிட்டலாம் எப்படி உன்னை அனுப்பி வைக்கிறது?
அதெல்லாம் வேண்டாம் அண்ணி. நான் என்னதான் இருந்தாலும் அங்கே தானே அண்ணி இருக்கணும். கயல் வேற இருக்கா, பாவம் அந்த குழந்தை எவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க. நான் கல்யாணம் ஆகி அங்கே போனாதான் கயலுக்கு ஒரு விடிவு காலம் வரும் அண்ணி. அதனால தான் நான் பார்க்குறேன்.
நீ கையில பற்றிலாம் எதுவுமே யோசிக்காத சந்தோஷ். அவளுக்கு நாங்கள் ஒரு முடிவு வச்சுருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம். கயல் குட்டி நம்ம வீட்டில் தான் வளருவா, நீ எதுக்கும் கவலைப்படாத. அவளோட உண்மையான குணத்தை பற்றி இப்போ தான் நமக்கு தெரிஞ்சிருச்சுல்ல. இனிமே எல்லாமே நாம் பார்த்துக்கலாம். முதல்ல இந்த கா டீயை குடி.
ம் ரொம்ப thanks அண்ணி. எனக்கு நீங்கள் எல்லாரும் இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கீங்களே, அதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி.
அர்ஜுன், நீ அவனை பார்த்துக்கோப்பா, பக்கத்துலேயே இரு சரியா? நாங்களும் போய் படுக்கிறோம், நீங்களும் சீக்கிரமாக படுங்க. காலையில் உங்கள் ரெண்டு பேருக்கும் நலங்கு வைக்கணும், ஞாபகம் இருக்கட்டும். சீக்கிரம் படுங்க.
ஆ சரி அண்ணி, நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாருடா மச்சான், நாமெல்லாம் ஒன்றாவே இருக்கலாம்டா, ஜாலியாக இருக்கும். ம் பார்க்கலாம்டா.
அனு, உள்ளே போகலாமா? ஆ போகலாம் ஐஷு, ஒரு டூ மினிட்ஸ் இருங்களேன். யாரை எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அது நாளாக யாரையும் எதிர்பார்க்கலையே, சும்மா தான் அக்கா வரேன்னு சொன்னாங்க, அதான் வெயிட் பண்ண சொன்னேன். ஓஹோ, நான் நம்பிட்டேன். அச்சோ சும்மா இருங்க ஐஷு ப்ளீஸ். நானே அவர் என்ன இந்த ட்ரெஸ்ஸில் பார்க்கலல்ல, நானும் அவரை பார்க்கலல்ல, அதான் பார்க்கலாமான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளீஸ் ஒரு டூ மினிட்ஸ் இருங்க, போகலாம். உங்களுக்கு விஷயமே தெரியாதா ஐஷு? இன்னைக்கு ஃபுல் டே நீங்களும் அவரும் பார்த்துக்க கூடாதாமா. முன்னாடியே என்கிட்ட அண்ணி சொல்லிட்டு தான் போனாங்க. உங்களை சீக்கிரமாக உள்ளே கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. நீங்கள் என்னென்னா அவரை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க. வாங்க வாங்க போகலாம். என்ன ஐஷு சொல்கிறீங்க? ப்ளீஸுங்க, ஒரே டைம் பார்த்துட்டு போயிடலாமே. ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்கள் ஃப்ரெண்டு தானே, நீங்கள் கூட ஹெல்ப் பண்ணலன்னா எப்படி? அச்சோ அச்சோ, அதோ அந்த பக்கம் பாருங்க, உங்கள் ஆள் வரான். சரி சரி, சீக்கிரம் பேசுங்க.
வாவ், என் செல்லக்குட்டி இவ்வளோ அழகா இருக்க.
நீங்களும் தான் சூப்பராக மாப்பிள்ளை மாதிரியே இருக்கீங்க.
ஏய், நான் உண்மையாவே மாப்பிள்ள தாண்டி.
அட ஆமாம் இல்லைங்க, டக்குன்னு அந்த மாதிரி வந்துருச்சு. நீங்களும் அழகாக தான் இருக்கீங்க.
ஆமா, யாரையோ எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் சும்மா அக்கா வரேன்னு சொன்னாங்க, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான்லாம் யாரையும் எதிர்பார்த்துட்டு இல்லைப்பா.
<laughs> உண்மையாவா?
ஆ அது அது ஆமாம்.
ம், நான் நம்பிட்டேன்டி. உன்னால எதையும் மறைக்க முடியாதுன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் வேஸ்டா ட்ரை பண்ற?
சரி, உண்மையாகவே இந்த சாரியில் நான் அழகாக இருக்கேனா?
இதுக்கு நான் உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
அது உங்கள் இஷ்டம்.
<laughs> நான் உண்மையவே சொல்றேன். நீ அப்படியே பார்க்க தேவதை மாதிரி இருக்கடி செல்லக்குட்டி, அவ்வளோ அழகா இருக்க.
இதயம் சிறகாச்சு, என் இளமை நிஜமாச்சு.
எனக்கு கல்யாண கலை வந்துருச்சு போல நினைக்கிறேன்.
நீ வா நீ வா என் அதிசய பூவே வா, நீ வா நீ வா என் அழகிய தீவே வா.
என்னடி சொல்ற?
தாஜ்மஹால் ஒன்று வந்து காதல் சொல்லியது, தங்க நிலா ஒன்று என்
அனு, அர்ஜுன் ரெண்டு பேரும் இன்னும் என்ன பண்ணுறீங்க இங்க? டேய் நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், கேட்குதா இல்லையா? இங்கே பாருங்க.
ஆ சொல்லுங்க அண்ணி.
ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருந்ததெல்லாம் போதும், போங்க உள்ளே போங்க. முதல்ல போய் கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ் ஆகுங்க. சாயந்தரம்லாம் மண்டபத்துக்கு கிளம்பணும், ஞாபகம் இருக்கட்டும். கிளம்புங்க முதல்ல உள்ள.
ஆ சரிங்க அண்ணி.
இந்த பிள்ளைங்க இருக்குங்களே, நேரங்கட்ட நேரத்தில் தான் இப்படி பார்த்துட்டு நிற்பாங்க. என்ன தான் பண்ணுறதோ தெரியல. நாளைக்கு எப்படியும் கல்யாணம் ஆகி இந்நேரம் ரெண்டு பேரும் ஒன்றாவே சேர்ந்து வந்திருப்பாங்க. இப்பயும் பாரு.
ஒரு வகையில் அண்ணி சொல்றது கூட கரெக்டு தான் இல்லை செல்லம். நாளைக்கு இந்நேரம் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிட்டு இருக்கோம்ல.
போங்க, எனக்கு வெக்கமாக இருக்கு.
என்னடி வெக்கம்? எல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். நாளைக்கு இந்நேரம்லாம் இந்த வெக்கம் எங்க இருக்குன்னு நானும் பார்க்குறேன்.
என்னங்க கல்யாணம்னா வெக்கப்படக்கூடாதுன்னு எதா இருக்கா என்ன? நாளைக்கு நேரம் நம்ம கல்யாணம் தான் இருக்கும், அப்போது எனக்கு வெக்கமே இருக்காதா?
ஓ ஆமா பாத்தியா, இந்நேரத்துக்கு நாளைக்கு கல்யாணம் மட்டும்தான் இருக்கும்ல. ம் சரி சரி, நாளைக்கு நைட் வரும்ல, அப்ப தெரிஞ்சிரும் நீ எவ்வளோ வெக்கப்படுறேன்னு. நான் பார்க்க தானே போறேன்.
ஷோ என்னங்க சீ, இங்கே நின்றுட்டு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு நமக்கு கல்யாணமே ஆனாலும் சரி, நாளைக்கு நமக்கு நைட் வந்தாலும் ஒன்றும் கிடையாது.
ஏய் என்னடி சொல்ற? மாமா ரொம்ப பாவம்டி செல்லம்.
<laughs> அச்சோ, அது நாளைக்கு பார்த்துக்கலாம். சரி சரி, நான் உள்ளே போகிறேன், பாய்.
ஏய் ஏய் நில்லுடி. டேய் அர்ஜுன், என்னடா அவ இப்படி சொல்லிட்டு போறா? நாளைக்கு உன் பாடு திண்டாட்டம் தான் போல போ. சரி, அவளா ஒத்துக்கிற வரையும் வெயிட் பண்ணி தானே ஆகணும். அவ கூட எனக்கு இருந்தாவே போதும். என்னடா பிரியா கிட்ட பேசிட்டியா இல்லையா? ம் பேசியாச்சுடா. நான் இருக்க போஸ்ட்லயே அவளுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியாச்சு. என்னன்னா அவங்க அவசரமா எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க போல மண்டபத்துக்கு வரதுக்கு. நம்ம வீட்லயும் எல்லாம் ரெடி தானே, நாமளும் கிளம்ப தானே போறோம், கரெக்டாக தான் இருக்கும். ஆமாடா, எப்படியோ இத்தனை நாளாக கண்ட கனவு நினைவாகுது போது பாத்தியா. நாளைக்கு எனக்கும் பிரியாக்கும் கல்யாணம். ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணியிருக்கோம்டா. ம் ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு என்ன நடக்குமோன்னு. <laughs> கரெக்டு தான். நீ நேற்று நடந்தது பிரியா கிட்ட சொல்லிட்டியா? நீ வேற சும்மா இருடா. இதை பற்றிலாம் பேசினா பிரியாவால் நிம்மதியாக இருக்க முடியுமா? இதையே நினச்சிட்டு இருப்பா. அதனால தான் அவகிட்ட எதுவும் சொல்லலை. நாளைக்கு சொல்லிக்கலாம். அதுவும் கரெக்டு தான்டா. பாவம் அவள் அங்கே இருந்துக்கிட்டு என்ன நடந்துச்சுன்னு அவள் அதையே யோசிச்சுட்டு இருப்பா. அவளாலையும் ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியாது. ஏற்கனவே அவளுக்கு கல்யாணம் ஆக போது இன்னொரு வீட்டுக்கு போக போகிறோன்ற ஃபீலிங் லைட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதையும் நினச்சிட்டு இருந்தானா மைண்ட் என்னென்னமோ பேசும். சரி வீடு பரவாயில்ல, அவள் நிம்மதியாக இருக்கட்டும். நாளைக்கு சொல்லிக்கோ என்ன போயிட்டு. சரிடா வா, நம்ம உள்ள போகலாம், கிளம்பியிருப்பாங்க எல்லாரும். ம் பாத்தியா, நான் உன்னை அதுக்கு தான் கூப்பிட வந்தேன், அதை மறந்துட்டு நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன். வா.
அக்கா அக்கா, நீ இன்னும் எத்தனை நாளுக்கா என்கிட்ட பேசாமல் இருப்ப? நீ பேசவே மாட்டியா?
நீ என் கூட பேசாமல் இருக்கிறத என்னால் தாங்கிக்கவே முடியலக்கா. இப்போது எனக்கு கல்யாணமே நடக்க போகுது. இன்னும் என் மேலே ஏன்க்கா இவ்வளோ கோவமாக இருக்க? நான் பண்ணது தப்பு தான்க்கா. தயவு செஞ்சு என்கிட்ட பேசுக்கா. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. எனக்கு நீ யாருமே இல்லை, நீ மட்டும்தான். இப்போ நீயும் என்கிட்ட பேசாமல் ஒதுங்கி ஒதுங்கி போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. ப்ளீஸ்க்கா, நான் பண்ணது தப்பு தான். ஆனால் எனக்கு பிடிச்சனால தான்க்கா நான் ஓகே சொன்னேன். ப்ளீஸ் அக்கா, என்னை மன்னிச்சிடுக்கா. ப்ளீஸ்க்கா, என்கிட்ட பேசுக்கா. நீ என்னை நல்லா அடிச்சுக்கோக்கா, நல்லா திட்டு, நல்லா அடிச்சுக்கோ. ஆனால் பேசாமல் மட்டும் இருக்காதுக்கா. போதும்க்கா, என்கிட்ட இவ்வளோ நாள் நீ பேசாமல் எனக்கு கொடுத்த தண்டனையே போதும். இப்போ எனக்கு கல்யாணமே ஆக போகுதுக்கா. தயவு செஞ்சு பேசுக்கா. இந்த கல்யாணத்தில் நீ என் கூட இருக்கணும்னு தான்க்கா நான் ஆசைப்பட்றேன். என்கிட்ட நீ சகஜமாக இருக்கணும், ப்ளீஸ்க்கா. அனு, இங்கே பாரு, நான் உன் மேலே கோவமாலாம் இல்லடி. எனக்கு கோவமெல்லாம் போயிடுச்சு. நீ அழாத, ஃபீல் பண்ணாத. நான் உனக்கு யாருமே இல்லைன்னு ஏன் அனு நினைக்கிற? நான் உன் அக்காடி, உன் கூட பிறந்த அக்கா. நான் இல்லையா என்ன? அமைதியாக இரு அனு, ஃபீல் பண்ணாத. கல்யாண பொண்ணு இப்படி கவலையாக இருந்தால் நல்லா இருக்கா அனு? உனக்கு இந்நேரத்துக்கு நாளைக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கும் அனு. இது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் சொல்லு. உண்மையாக உன் மேலே எனக்கு ஃபஸ்ட்டு கோபம் இருந்துச்சு. இப்போது நான் உன்கிட்ட பேசாததுக்கு காரணம் என்கிட்ட நீ மறைச்சிட்டேன்னு ஒரு சின்ன கோபம், அவ்வளோதான் அனு. மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லைடா. நீ சந்தோஷமாக இருப்ப. அர்ஜுன் மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கெலாம் நீ கொடுத்து வச்சிருக்கணும். அவன் அவ்வளோ நல்ல பையன், உன்னை நல்லா பார்த்துப்பான். அவன் மேலேயும் எனக்கு எந்த கோவமே இல்லை. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அத்தை முழு கோவத்தையும் உன் மேலே காட்டுவாங்களோன்னு ஒரு சின்ன பயம், அவ்வளோதான்டா. வேறு ஒன்றும் இல்லை. நீ நல்லா இருப்படா அனு. உனக்கு எப்போவும் அக்கா இருக்கேன், நீ ஃபீல் பண்ணக்கூடாது. அக்கா, எனக்கு அத்தை என் மேலே கோவத்தை காட்டினாலும் எனக்கு அவங்க மேலே கோவம் வராதுக்கா. அவங்க எவ்வளோ நாளும் என் மேலே கோவத்தை காட்டட்டும், நான் எல்லாமே தாங்கிக்கிறேன்க்கா. அவங்க மனசை கண்டிப்பாக நான் மாற்றுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குக்கா. அத்தையே என்னை கண்டிப்பாக மனசு மாறி என்னை மருமகளேன்னு கூப்பிடுவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குக்கா. ஆனால் நீ மட்டும் பேசாமல் இருக்காதுக்கா, ப்ளீஸ்க்கா. என் செல்லக்குட்டி இல்லை, இங்கே பாரு அனு, இனிமே நீ ஃபீல் பண்ணக்கூடாது. அக்கா இனிமே உன்கிட்ட எப்பவும் பேசாமல் இருக்க மாட்டேன், சரியா? சிரி, கல்யாண பொண்ணு சிரிச்சாதானே நல்லாயிருக்கும். சிரி, நீயும் சிரிக்கா. தங்கம், நீ எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும்டா. இந்த அக்கா இனிமே உன் மேலே எப்பயும் கோவப்பட மாட்டேன், சரியா? இத்தனை நாள் ஏதோ கோவமாக இருந்துட்டேன், இனிமே கோவப்பட மாட்டேன். என் தங்கச்சிக்கு யாரும் இல்லைன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. என் தங்கச்சிக்கு நான் இருக்கேன், சரியா? <laughs> எனக்கு இது போதும்க்கா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் கல்யாணத்தப்ப அம்மா அப்பா தான் கூட இல்லை, அக்கா நீயும் என் கூட பேசாமல் இந்த கல்யாணமே எப்படிடா இருக்கும்னு நான் யோசித்தேன். ஆனால் நீயும் நல்லா பேசிட்டல்ல, இனிமே நான் சந்தோஷமாக இருப்பேன்க்கா. <laughs> சரி வா, மண்டபத்துக்கு கிளம்ப டைம் ஆச்சு, கிட்ட கிளம்பலாம் வா. ஆ சரிக்கா.